பண்றது சாமிக்கு எல்லாருமே நீங்க பூஜை பண்றீங்க, நானும் பூஜை பண்றேன். இப்போ எல்லாருமே இந்த இது பூக்கடை ஆன பிறகு ராத்திரி எல்லாம் விட்ட போன பிறகு எல்லாருமே துப்புறது இல்ல யூரினேட் பண்றது இந்த மாதிரி ஒரு படத்துல திரும்பி எடுத்துட்டு போய் அங்க வித்தாங்கன்னா அந்த பூவை திரும்பி எப்படி எந்த மனசுல வச்சு நம்ம பூஜை பண்றது? இங்க கோட்டமாரியம்மன் பூக்கடைன்ட்டு இதே இடத்துல கோட்டமாரியம்மனை கூப்பிட்டுட்டு வந்து எல்லோரையும் சேர்த்து அங்க எல்லாரும் அகற்றப்பட்டாங்க. ஹைவேஸு, கமிஷனரு எல்லாமே அகற்றப்பட்டு இங்க எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி கடை கொடுங்கன்னு. பிறகு எல்லாருக்குமே கடை கொடுத்தாச்சுங்க. கடை கொடுத்த பிறகு வேற மற்றவர்கள் வேறவங்க வந்து திரும்பி ரோட்ல வச்சு சாலையில எல்லாம் மேம்பாலத்துக்கு கீழே இருந்தவங்க எல்லாம் திரும்பியும் வெளியே போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு பிரச்சனை போய் அந்த பிரச்சனையை தீர்வுக்காக நான் பில்டிங் உரிமையாளராக நான் இங்கே எல்லாருமே சேர்த்து ஒரு கடையை எல்லாரும் எல்லாருக்குமே கொடுத்தேன். திரும்பி இங்கே பார்த்தா புதுசாக மேம்பாலம் கீழே யாரையும் குறை சொல்ல வரல நான். இப்போ ஹைவேஸ் ஆகட்டும், மாநகராட்சி ஆகட்டும், இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும், லாண்ட்ரா ஆகட்டும் ஆகட்டும் எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணி அப்போ ஒன்றுமே இல்லாத டைமில் எல்லாம் வந்தாங்க. இப்போ பில்டிங்கில் நான் கொடுத்தாச்சு இல்லை. இப்போ பில்டிங்கில் கொடுத்த பிள்ளை எல்லாருக்குமே அவங்க பில்டிங்கை வாடகை கொடுத்து கரண்ட் ஆகட்டும், தண்ணி செலவு, எல்லா செலவு வாடகை கொடுத்து அவங்க வந்த பிறகு இவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது இப்போ. அதனால தான் நான் யோசித்தேன், இது திரும்பி நேற்று ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, இவங்களுக்கு ஏதோ திரும்பி டைம் கொடுத்து அவங்கள இது வேற இடத்துல அவங்க வைக்கிற மாதிரி கடை வைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா? இப்போ என்ன பொ பொறுத்தவரையிலையும் இந்த மேம்பாலம் கீழே வந்து பூங்காவனம் வருதுன்னு நான் கேள்விப்பட்டது. ஸோ இந்த பூங்காவனம் வந்து திரும்பியும் இங்கே வந்து பண்ணாங்கன்னா இது எங் எங்கே போய் முடிய போகுது? இது ஒரு பிரச்சனை தீர்வாகும் போது இவங்க இங்கே வர்றவங்க திரும்பி ரோட்ல போயிட்டு வச்சிருக்காங்க. எல்லாரும் நெரிசல், ஆக்சிடென்ட் ஆகுது, யாருமே கேட்குறவங்களுக்கே கிடையாது. நான் இதனால தான் நான் பொது பொதுவாக நான் நினச்சி ஒரு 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 ஜவாப்தாரியாக ஒரு ஒரு ஓசூர் ஒரு இதாக இருக்கும்போது நான் இதுக்கு நான் யோசித்து எல்லாரும் சரி பில்டிங்கில் வந்து கடை வைங்கன்னு நான் சொன்ன பிறகு இப்போ திரும்பி பேரலாக அவங்களுக்கு பண்ணால் இது எங்கே போய் முடிய போதோ தெரியல. ஒரு பிரச்சனை முடியும் போது இன்னொரு பிரச்சனைக்கு வந்து திரும்பி இது பண்ண முற்றுப்புள்ளி வச்சு ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆகணும். இது தாழ்மையோட எல்லாரையும் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
அதுதான் சார் உண்மை. அது வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அதை அகற்றப்படும் போது சொன்ன வார்த்தை, இந்த இடத்துல வந்து கடைகள் விடாது, நாங்கள் ஒதுக்குற இடத்துல நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. சரி, நம்மளுக்கு அந்த இடத்துல நம்மளுக்கு இதாகாதுன்றதுனால தான் நான் வந்து பில்டிங் ஓனர் கிட்ட பேசணும். பேசி அவர் பெரிய மனசு பண்ணி நம்மளுக்கு ஒரு கடைங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இப்போ வந்து இங்கே வந்த நாற்பது கடைக்காரங்களுக்கும் வெளியில வைக்கிறதுனால வந்து எல்லாமே பிரச்சனைங்க வருது. இப்போ நாங்களும் இங்கே வாடகை கட்டணும், எல்லாமே இருக்கு. அதனால வந்து இங்கே இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வெளியில போய் வியாபாரம் பண்ணா இங்க வந்து இதாகிறது இல்லை.
கரண்ட் செலவு, கரண்ட் செலவு, தண்ணி செலவு.
என் பேர் ஜெய்சங்கருங்க. உன்னி பேர்.